மைய செயலாளர், அரசியல் ஆய்வு மைய செயலாளர் அந்தேரிதாஸ் அவங்களுடைய உரை. நிறைய பேர் அவங்கள பற்றி மென்ஷன் பண்ணாங்க. அவங்களோட உரைக்கு அப்புறம் நம்ம பேனல் டிஸ்கஷன். Welcome sir.
அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கை என்ற நாறு மாத்திரம் இருக்குமானால் உதிர்ந்த பூக்கள் கூட ஒட்டிக்கொள்ளும் என்கின்ற நம்பிக்கையோடு வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற டிஜிட்டா மேட்ரிக்ஸினுடைய நிறுவனத்திற்கு என்னுடைய முதற்கண் நன்றியையும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பேசுகின்ற ஒரு வாய்ப்பை தந்ததற்காக நான் சார்ந்த இயக்கம், வார் ரூம் என்பதே இல்லாத இயக்கம், ஆனால் சமூக நலனுக்காக வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்ட கொண்டிருக்கின்ற இயக்கம் தலைவர் வைகோவினுடைய மறுமலர்ச்சி திமுகவுடைய தலைமைக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அரங்கத்திற்கு வரும் பொழுது மைண்ட் பிளாங்க் என்று சொல்வார்களே, அப்படி காலியோடு தான் வந்தேன். ஆனால் வண்ணத்தமிழில் வரவேற்புரையாற்றி எண்ணம் இனிக்க பேசி அமர்ந்திருக்கின்ற ராஜமூர்த்தி அவர்கள் எனக்கு ஒரு கருப்பொருளை கொடுத்து விட்டார்கள். அரசியல் பேசும் இடமல்ல இது, ஆனால் அரசியலை பேசுகின்ற இடம் என்று சொல்லிவிட்டார். அதனால அதற்கான கரு அமைந்து விட்டது. இன்னொன்றையும் சொன்னார், ஜனநாயகம் என்பது இன்றைக்கு ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ளே அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதை போன்ற ஒரு கருத்தையும் அங்கே சொன்னார். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்கள், நான் அரசியலாக அதை பார்க்கவில்லை, ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களும் சரிக்கப்பட்டிருக்கின்ற நிலை. ரெண்டாயிரத்தி பதினாறிலே நவம்பர் எட்டாம் தேதி எந்த நாடாளுமன்றத்திலையும் விவாதிக்காமல், எந்த ஆர்பிஐக்கும் தெரியாமல், எந்த நிதியமைச்சருக்கும் தெரியாமல் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டா செல்லாது என்று சொல்லும் பொழுதே பாராளுமன்ற ஜனநாயகம் என்கின்ற தூண் உடைந்து போய், அலோக் வர்மா என்கின்ற சிபிஐ இயக்குநரை இரவோடு இரவாக மாற்றிவிட்டு டெல்லி போலீஸை கொண்டு வந்து எப்பொழுது இரவோடு இரவாக நிறுத்தினார்களோ அன்றைக்கே எக்ஸிக்யூட்டிவ் என்கின்ற அந்த தூண் உடைந்து போய், பாராளுமன்ற உச்ச நீதிமன்றத்திலே இன்றைக்கு வெளியிலே இருந்து யாரோ சிலர் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்குகிறார்கள் என்று சலமேஸ்வர் உள்ளிட்ட நான்கு நீதிபதிகள் உச்சநீதிமன்ற வரலாற்றிலே முதன் முதலாக வீதிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி பேட்டி கொடுத்த பொழுது உச்ச நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் வெளியிலே இருந்து யாரோ சிலரால் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுதே நீதிமன்ற ஜனநாயகம் என்கின்ற தூண் உடைந்து போய், உச்ச நீதிமன்றமே இன்றைக்கு ஐடி ஆக்ட் ரெண்டாயிரம் என்பது தவறுதலாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது, அறுபத்தாறு ஏ என்கின்ற சரத்து என்று அந்த சரத்தை ரத்து செய்த பொழுது பேச்சுரிமை என்கின்ற அந்த நான்காவது தூண் அடிபட்டு போய் இந்திய ஜனநாயகம் அடர்ந்த காடுகளுக்குள்ளே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த நாட்டினுடைய அரசியலை பேசித்தான் தீர்மானிக்க வேண்டும். அதை எந்த வகையிலே இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் வடிவமைக்க வேண்டும் என்பதைத்தான் இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். சிஇஓ இருக்கின்ற sir J K Muthu sir அவர்கள் ஒன்றை சொன்னார்கள். பொலிட்டிக்கல் சர்வீஸாக இருந்த பொலிட்டிக்கல் சாக்ரிஃபைஸாக இதுவரை செய்து வந்தோம், இப்பொழுது பொலிட்டிக்கல் சர்வீஸாக செய்ய போகிறோம் என்று சொன்னார்கள். அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இன்னொன்றையும் அவர் சொன்னார், மடைமாற்றம் செய்யப்படுகிறது என்பது. எல்லாமே மடைமாற்றம் செய்யப்படுகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது வந்து இந்திராவுடைய நினைவு நாள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதை பட்டேலுடைய பிறந்த நாளாக மாற்றிவிட்டார்கள். மார்ச் இருபத்தி மூன்று பகத்சிங்கினுடைய தூக்கிலேற்றப்பட்ட நாள் நினைவு நாள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பட்டேலினுடைய பொன்விழாவாக மாற்றி, சாஸ்திரியினுடைய பொன்விழாவாக மாற்றிவிட்டார்கள். டிசம்பர் ஐந்து அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த டிசம்பர் ஆறை இன்றைக்கு பாபர் மசீது இடிப்பு நாளாக மடைமாற்றம் செய்திருக்கிறார்கள். அப்படித்தான் டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை குட் கவர்னன்ஸ் டே, வாஜ்பாயினுடைய பிறந்தநாள் என்று மடைமாற்றம் செய்யப்படுகின்ற ஒரு நிலையிலே எல்லாமே இன்றைக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே தான் மரியாதைக்குரிய தேடல் ஆனந்தன் ரொம்ப அருமையான கருத்துக்களை சொன்னார். அவர் சொன்ன மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அத்தனை தகுதிகளும் அவருக்கு இருக்கிறது. அவர் தான் சொன்னார், எந்த டெக்னாலஜியாக இருந்தாலும் முதல்ல இம்ப்ளிமெண்ட் செய்வது என்பது டிஃபென்ஸ் என்று சொல்வார். நான் பாதுகாப்புத்துறை தொழிற்சாலைகள் நிறைந்திருக்கின்ற ஆவடியிலிருந்து வருகிறேன், அதனால டிஃபென்ஸ்ல என்ன நடக்குன்னு தெரியும். அவர் சொன்னார், எல்லா டெக்னாலஜியும் அதில் தான் ட்ரையல் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னார். உண்மைதான். இராணுவத்திற்கு உடை தயாரிக்கின்ற தொழிற்சாலையினுடைய பெயர் ஆர்டினன்ஸ் க்ளோத்திங் ஃபேக்டரி ஆவடியில தான் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஜிஓ போட்டாங்க. என்னன்னு சொன்னால், இனிமேல் இராணுவத்திற்கு உடை தைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பத்தாயிரம் ரூபாய் அலவன்ஸ்ன்னு கொடுத்துருங்க, மாசத்துக்கு வருஷத்துக்கு மூணு ஜத இராணுவ உடை அவங்க தச்சுக்கிட்டோம். ஆக இராணுவத்திலே கூட ரகசியம் இல்லாத அளவிற்கு தான் போய் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியை அவர் வந்து கோடிட்டு காட்டினார்கள். அது பப்ளிக் செக்டார் யூனிட். அதை திறக்கும் பொழுது நேரு அவர்கள் சொன்னார்கள், india இன்றைக்கு ஒரு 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 பொருளாதாரத்துறையிலே சமச்சீர் வளர்ச்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்களை நாங்கள் தொடங்குகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதிலே இந்த name of cost competitiveness outsource many items என்று அவர்களே ஜிஓ போடுகிறார்கள். ஓடிடிவி கண்ட்ரோல்டு என்று அவர்களே ஜிஓ போடுகிறார்கள். Ordnance factory board should follow the corporate system of management என்று அவர்களே போடுகிறார்கள். ஆகவேதான் நேரு அவர்கள் சொன்னார்கள், இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் தான் நான் வணங்குகின்ற ஆலயங்கள் என்று சொன்னார்கள். ஆலயம் சொன்னதுனாலே என்னவோ இடிக்க ஆரம்பித்து விட்டிருக்கின்ற சூழ்நிலை அந்த பாதுகாப்பு துறையிலே எழுந்திருக்கிறது என்பதை மாத்திரம் இது இங்கே நான் கோடிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணா அண்ணா அவர்கள் சொல்வார்கள், அரசியல் என்பது அன்னதான சமாஜம் அல்ல, உரிமை கிளர்ச்சி என்பது உண்டி பெட்டி நிரம்பியவுடன் கருகி போய்விடுதலை என்று சொன்னார்கள். ஆனால் காலம் எப்படி ஆகிவிட்டதுன்னு சொன்னால், வீர யுகத்தை முடித்துவிட்டு பிறகு நூல் யுகம், புக் புக் சொல்றேன், நூல் யுகத்தை முடித்துவிட்டு அதற்கு பிறகு இப்பொழுது பண யுகத்திற்கு வந்து டிஜிட்டல் யுகத்திற்கு இன்றைக்கு நாம் வந்துவிட்டோம். ஒரு காலத்துல வந்து அறிஞர் அண்ணா எவ்வளவு பெரிய ஆராட்டர்னு உங்களுக்கு தெரியும். நாற்பத்தொன்பதுல அவர் முழக்கத்தை சொன்னார், உன் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு. ஆனால் அது மந்திர வார்த்தையாக மாறுவதற்கு பத்தொன்பது ஆண்டு காலம் பிடித்தது. அறுபத்தி ஏழுல தான் அந்த வார்த்தைகள் வந்து ஒரு மந்திர சொல்லாக மாறியது என்று சொன்னால் அந்த அளவிற்கு இப்பொழுது டிஜிட்டல் மீடியாவினுடைய தேவை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நட்பு என்பது உடைந்து இப்பொழுது ஃபேஸ்புக் ஆகிவிட்டது. உறவு என்பது உடைந்து வாட்ஸ்அப் ஆகிவிட்டது. அங்காடி என்பது உடைந்து அமேசான் ஆகிவிட்டது. விளையாட்டு என்பது உடைந்து வீடியோ கேம் ஆகிவிட்டது. அரிசி என்பது உடைந்து ஓட்ஸ் ஆகிவிட்டது. தோசை என்பது உடைந்து இட்லி என்பது உடைந்து பர்கர் ஆகிவிட்டது. தோசை என்பது உடைந்து இப்பொழுது பிசாவாகிவிட்டது. அந்த சூழ்நிலையிலே கால மாற்றங்கள் போய்கொண்டிருக்கிறது. இந்த மண்ணே மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். இந்த மண்ணை என்னுடைய தாத்தா தோண்டும் பொழுது தங்கம் வந்தது, என்னுடைய அப்பா தோண்டும் பொழுது தண்ணீர் வந்தது, நான் தோண்டுகிறேன் எலும்புக்கூடுகள் வருகிறது, நாளைக்கு என்னுடைய மகன் தோண்டும் பொழுது இன்றைக்கு குண்டு வெடிகுண்டுகள் கூட வரலாம் என்கின்ற அளவிற்கு இந்த மண்ணே மாறி போயிருக்கிறது. என்னுடைய தாத்தா தண்ணீரை நதிகளிலே பார்த்தார், என்னுடைய அப்பா தண்ணீரை குளங்களிலே ஏரிகளிலே பார்த்தார். இப்பொழுது நான் வாட்டர் பாட்டிலே பார்க்கிறேன். என்னுடைய அடுத்த தலைமுறை எதிலே தண்ணீரை பார்க்கும் என்பதற்கான உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை போய் கொண்டிருக்கிறது. அதனால தவறு கிடையாது. கிராமத்துல தான் சொல்லுவாங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, செல் இல்லாருக்கு எவ்வுலகமும் இல்லைன்னு. அப்போ ஃபேமஸான ஒரு பாட்டு, திரைப்பட பாட்டு எதுன்னு சொன்னா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னுவாங்க. இப்ப வீடு வரை லேண்ட்லைன், வீதி வரை காயின் பாக்ஸ், காடு வரை செல், கடைசி வரை பில், அப்படிதான் போயிட்டு இருக்குது. முன்னெல்லாம் டிக்கெட் கிரிக்கெட்ல ரன் எடுக்கலன்னா டக் அவுட்னுவாங்க, கொசு வந்தா ஆல் அவுட்டுன்னு சொல்லுவாங்க, டிக்கெட் எடுக்கலாம் வித் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ எஸ்எம்எஸ் வரலனாவே மூட் அவுட் ஆயிடுற அந்த டிஜிட்டல் டிஜிட்டல் யுகத்திலே தான் நாம் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆகவே ஒரு நிறுவனம் தன்னுடைய பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு இன்றைக்கு அரசியல் பண்பாட்டு நிலையிலே என்ன என்பதை யோசிப்பதற்காகத்தான் இந்த இந்த நிகழ்வு இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாக நான் சொல்கிறேன். மரியாதைக்குரிய சாட்டை முருகன் அவர்கள் மீது எனக்கு அபிமானம் உண்டு, அது வேறு. ஆனா போற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாரு, வந்து மதிமுகவிலும் நல்லவர்கள் உண்டுன்னு சொல்லிட்டு. அவருக்கு ஒரு ஒரு ஒன்றை நினைவூட்ட ஒரு விரும்புகிறேன். இன்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, தூத்துக்குடியில் இருக்கின்ற ஒரு நச்சாலையை திறந்து திறப்பதற்கு அனுமதி கிடையாது என்று சொன்னாரே, அதற்கு பின்னால் இருபத்தெட்டு ஆண்டு கால தியாக சரித்திரம் எங்களுக்கு உண்டு என்பதை நினைவில் கொண்டார். பாராட்டி தான் பேசினார். அதாவது வஞ்சக புகழ்ச்சின்ற மாதிரி பேசிட்டு போனாரோ எனக்கு தெரியல, அவர் தான் கேட்கணும். ஏன்னா அதில் வல்லவர் அவர், அந்த அந்த அடிப்படையில் பேசுறாருன்னு தெரியல. எங்களுக்கு நாங்களாம் நாங்களாம் வந்து முப்பது வருஷமா கட்சியில இருக்கிறேனே. நான் தொண்ணூத்தாறுல வந்து இது தொடங்கும் பொழுது முதல் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நிற்கும் போது வெறும் அஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணேன், இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கினேன். ஏன்னா அதுக்காக சொல்றேன், இப்படிப்பட்ட அரசியல்வாதியும் நாட்டில் இருக்குன்றது ஞாபகத்தில் வச்சுக்கிங்கன்றதுக்காக தான் சொன்னேன். உங்களை வந்து குறை சொல்றதுக்காக இல்ல, உங்கள் மீது எப்பொழுதுமே எனக்கு அபிமானம் உண்டு. முதல் தேர்தலில் எட்டு ஒரு நாலு லட்சம் தான் செலவு பண்ணி இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கினேன். ரெண்டாவது election ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நான் மீண்டும் அதே பூந்தமல்லி தொகுதியிலே வேட்பாளர். அதுக்கு வந்து இன்னும் சில லட்சங்கள் கூடுதலாக செலவு பண்ணி அதே அது அதே எண்ணிக்கை தான் இப்போ வாங்கினேன், இருபத்தி அஞ்சாயிரம் வாக்கு வாங்கினேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் மாறி போச்சு. தொண்ணூத்தாறுல வாங்கும்போது செல்லு கிடையாது அந்த தேர்தலில். ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரும்பொழுது அப்பதான் எரிக்சன் செல்லுன்னு வருது, செங்கல் மாதிரி இருக்கும். அதை தூக்கி அடிச்சா போதும் பெரிய ஆயுதம் மாதிரி இருக்கும். அது வேற யாருமே தேவையில்லை நமக்கு துணைக்கு கூட. எரிக்சன் சாய் அப்பதான் என் கேண்டிடேட்டா இருக்கும்போது கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி பதினாறுல போடும்போது இது மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியை வச்சுட்டு அதில் பிரச பிரச பிரச்சாரம் பண்ற அளவுக்கு தான் நிலைமைகள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறதுன்றதுக்காக நான் அதை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நான் லயோலா கல்லூரியில் ஆவடியிலேருந்து வரும் பொழுது என்ஜின் கரி என்ஜின் இருக்குல்ல, அதில் தான் போவோம். அதுக்கு பிறகு பட்டப்படிப்பு முதலாண்டு ஆண்டு படிக்கும் பொழுது அது அது வந்து கொஞ்சம் ஸ்டீம் என்ஜினாக மாறிச்சு. அதுக்கு பிறகு வந்து பட்டப்படிப்பை முடிக்கும் பொழுது வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்தது. இப்போ மெட்ரோ ட்ரெயின்ன்றாங்க. அந்த மெட்ரோ ட்ரெயினில் கூட மத்திய அரசு தர வேண்டிய ஃபேஸ் டூக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியை வந்து அதனுடைய பங்கு ஐம்பது சதவீதம் தரலன்றதுக்காக மாநில அரசு மாதம் மாதா மாதம் வந்து ஒன்பதாயிரம் கோடி செலவழிக்கிறதுன்றது இந்த டிஜிட்டல் உலகத்துல நீங்கள்லாம் போட்ட பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஆகவே எல்லாவற்றையும் வெளியிலே கொண்டு வருகின்ற அந்த நிலைமையை தான் வைத்திருக்கிறார். முன்னெல்லாம் கம்யூனிஸ்ட்காரங்க வந்து ஒரு டயர் வச்சு அதுல ஒரு ஒரு துணியை சுத்திட்டு அதுல எழுதி இங்கே வந்து ரேஷன் கடையில சரியா ஒரு பொருள் வழங்கலன்னு அப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அது கிடையாது. அண்ணா இவர் சாட்டை அவர்கள் சொன்ன மாதிரி அப்போ ஒரு ஊர்ல போய் பேசுறதுக்கு நான்லாம் பேச்சாளர் அந்த காலத்திலேயே. இன்னும் வந்து லைம் லைட்டுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அவரை மாதிரி லைம் லைட்டுக்கு நாங்கள் வரல, இன்னும் பேச்சாளராக இருக்கிறோம். திமுக பேச்சாளராக இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஊர்ல போய் பேசினா ஒரு நூற்றி ஐம்பது பேர் கேட்பாங்க, அவ்வளவுதான். இப்போ அது கிடையாது. ரூம்ல உட்காந்துட்டு பேசினா லட்சக்கணக்கான பேர் பே பேசுற அளவுக்கு இன்றைக்கு மீடியா வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த இப்போ அது அதாவது அது தவறு கிடையாது. கவிஞர் வைரமுத்து தான் சொல்லுவான், தன்னை நவீனப்படுத்தி கொள்ளாத எந்த இனமும் நசிந்து போகும் சொன்னான். தமிழண்ணையினுடைய காதிலே குண்டலகேசி, கழுத்திலே சிந்தாமணி, கையிலே வளையாபதி, இடுப்பிலே மணிமேகலை, காலிலே சிலம்பு மாத்திரமல்ல அவள் சிரசிலே கம்ப்யூட்டர் என்கின்ற சிகரமும் இருக்கிறது, அதை பற்றி கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். அது தவறு கிடையாது. எல்லாம் நவீனமயமானதான் பார்ப்பாங்க. இன்னைக்கு கூட வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய அவருடைய இது அந்த ஸ்டைலை வந்து யாரும் சும்மா சொல்ல சொல்ல முடியாது. ஆப்பிள் ஐபோன்ல ட்வீட் போட்டுட்டு பல லட்சம் பெருமானம் உள்ள ஜார்ஜியோ அர்மேனியா கோட்டு போட்டுக்கிட்டு நான்கு கோடி மதிக்கு மேல இருக்கிற ரேஞ்சர் ரோவர் கார்ல கென்னத் கோலே ஷூ போட்டுக்கிட்டு கூப்பர் விஷன் கண்ணாடியை சரி பண்ணிக்கிட்டு சுவிஸ் நாட்டினுடைய மூவாடா வாட்சில் டைம் பார்த்துக்கிட்டு எல்லோரும் இந்திய பொருட்களை வாங்குங்கன்னு சொல்லிட்டு மனதின் குரல்ல பேசினா அவர் சாதாரண ஏழை தாயின் குடிமகன் என்று சொன்னா அதையும் நம்புறதுக்கு கூட்டம் இருக்குது. அது நான் தவறு சொல்லவில்லை. ஆகவே அப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்னைக்கு வந்து இந்த டிஜிட்டல் யுகம் போயிட்டு இருக்குது. அண்ணன் சொன்னார், யுனைடெட் யுனை king makers of united Bharat, இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தினுடைய முதல் சட்டம் ஆர்டிகல் ஒன்னே அதுதான். India shall be union shall be called union of states.
மாநிலங்களின் ஒன்றியம் தான் தான் சொல்லியிருக்குது. அதனால அது அதுல போட்டது தவறா இருக்கிறது இல்லை. எல்லோரும் அதுக்காக தான் அதுக்குள்ளதான் உட்கார்ந்து விளையாட வேண்டியதா இருக்குது. அண்ணா சொன்ன மாநில சுயாட்சி, we want neither independent nor dependent but only interdependent. சரணடைவோம், கட்டுண்டு வாழும், ஆனால் சமநிலை நிலைவோம் என்றதுதான். அது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றோம்ன்றதுதான் இன்றைக்கு பிரச்சனை பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக அந்த வகையிலே பேச வேண்டும். அதனால அரசியலில் இருப்பவங்களெல்லாம் பொல்லாதவர்கள் எல்லாம் நினைக்க வேண்டாம். கை போனவன் கால் போனவன் அட்ரஸ் தெரியாதவன்லாம் இருக்கான். ஆனா என்னை பொறுத்தவரையிலே நான் ஒரு பேச்சாளராக இருந்து இயக்கத்தில் சட்டக்கல்லூரி முடித்தவுடனே நான் அரசியலுக்கு வந்தாலும் கூட, நாற்பத்தைந்து ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் இருந்தாலும் கூட, நான் ஒரு கட்சியிலே வந்து ஒரு சாதாரண பேச்சாளராக இருந்தாலும் கூட, இன்றைக்கு என்றைக்கு மீடியாவிலே அடித்து வைத்தனோ அன்றைக்குத்தான் ஊர் உலகம் முழுவதும் என்னை போன்ற ஒருவர் இருக்கிறார் என்பதே தெரிய வந்தது என்று சொன்னால், டிஜிட்டல் யுகத்திற்கு உண்டான அந்த சக்தி வல்லமையை இப்பொழுதுதான் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே எதிரியினுடைய ஆயுதத்தை கேலி செய்து செய்வதை விட அதை பிடுங்கிக் கொள்வது நல்லதுன்னு கண்ணதாசன் சொல்வார். போதையிலும் கவிபாடு மேதை கண்ணதாசன் அதை சொல்வார். ஆக எதிரியினுடைய ஆயுதம் அவங்க வார் ரூம் வச்சிருக்காங்கன்னு நான் வருத்தப்படுறேன். எங்களுக்கெல்லாம் இது மாதிரி அமைக்க முடியலையே, அது எவ்வளவு செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து நானூறு மாவட்டங்கள்ல ஒரு அலுவலகம் வச்சு அதுல இருபத்தஞ்சு பேரை வச்சு இது போன்ற வார் ரூம் இயக்கி கொண்டிருக்கின்ற அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்குன்னு தெரியல. நாங்க எங்க போய் உங்களெல்லாம் என்கேஜ் பண்றது எங்களுக்கு புரியல. ஆக புரியாத உலகத்திலே இதெல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பார்த்தாச்சு, நான் ஒரு கேண்டிடேட்டா நின்று ரெண்டாயிரத்தி ஒன்னு பார்த்தாச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறா பார்த்தாச்சு, ரெண்டாயிரத்தி இருபதுல நமக்கு வாய்ப்பெல்லாம் வந்தா யாரை போய் தேடி பிடிக்கிறது? பரவாயில்ல, இங்க நிறைய பேர் எனக்கு அறிமுகம் ஆயிட்டாங்க. அதனால அந்த அந்த பிரச்சனை எனக்கு வராதுன்னு இருக்கிறேன். ஆகவே அப்படிப்பட்ட நிலைமைக்கு வந்திருக்கிறோம். ஏன் ஜனவரி இருபத்தொன்னுல மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒண்ணு போட்டார். அது கொஞ்சம் பொல்யூட்டடா இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. D M K has banned watching uh, uh, live telecast of Ayodhya Ram Mandir program on twenty second என்று போட்டிருந்தார். அது வைரலா வைரலா போச்சு. நானூ நான்கு புள்ளி ஏழு மில்லியன் வியூஸ் பார்த்துருக்காங்க. அது வைரல் தானே. ஒரு பொல்யூட் பண்றதுக்கு எப்படியா பொல்யூட் பண்றது? ஆனா அதுக்கு பிறகு அந்த அரசாங்க தர தரப்பிலே அப்படியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் தரவில்லை என்பதும் போய் சேர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த நாலு புள்ளி ஏழு மில்லியன் வியூஸை வந்து போய் அடைந்ததான்னு சொன்னா கிடையாது. அவங்களாம் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக இது ஆன்டி ஹிந்து ஸ்ட்ரீட் சென்டிமெண்ட்ஸை கூட இதுல தவறுதலாக பயன்படுத்துகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறது என்றுதான் நான் வருத்தப்படுகிறேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்வு. இந்த நிகழ்வுல வந்து எல்லாம் வந்து பிராண்டிங் பண்ணணும்னு நாங்களாம் எப்படி பிராண்டிங் பண்ண போறோம்னு தெரியல. அவருக்காவது சாட்டைன்னு ஒரு பெரிய சேனல் இருக்குது. நாங்க எப்படி பிராண்டிங் பண்ண போறோம்னு எங்களுக்கு தெரியல. புது யுக்தி, அரசியல்னா அதானே, ஸ்ட்ராட்டஜி அண்ட் டாக்டிக்ஸை வச்சு தான் விளையாட முடியும். ஆகவே அப்படிப்பட்ட நிலைமையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இன்றைக்கு நவீன உலகத்திற்கேற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையிலே இந்த டிஜிட்டலைசேஷன் என்கின்ற இந்த உலகத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். நிறைய நன்மைகள்லாம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தப்போ வந்து எந்த அரசியல்வாதியும் பெரு பெரிய பெரிய காரியம் ஆற்றவில்லை. ஆனால் இந்த சோசியல் மீடியாவெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் அவர்கள் ஆற்றிய பணிதான் இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளத்திற்கு அவர்கள் ஆற்றிய அந்த பணிதான் நிற்கிறது, நிலைக்கிறது, வாழ்கிறது, வளர்கிறது என்று சொன்னால் அது முக்கியமான பங்காற்றி இருக்கிறது. அதை போன்ற ஒரு நல்ல நன்மை தரக்கூடிய பயன்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை மாத்திரம் சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கியதற்காக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.